ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஆடி வெள்ளி, வெள்ளி செவ்வாய்னாலே நம்ம வீட்டில் வந்து ரங்கோலி கோலம் தான் போடுவோம். புள்ளி வச்ச கோலம் போட மாட்டோம். அதுலேயும் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வந்து மா கோலம் போடுறது ரொம்ப விசேஷம். புள்ளி இல்லாத கோலம் பூ கோலம் போடுறது தான் ரொம்ப ரொம்ப விசேஷம். கலர் போட்டு நீங்கள் போடுங்க, ரொம்ப நல்லது, சுபிட்சமாக இருக்கும். இன்றைக்கி வந்து ஒரு பூ ரங்கோலி கோலம் போடலாம். வாங்க எப்படி போடலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி ஒரு மூணு ரவுண்டு போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கப்புறமா குட்டி குட்டி லைன்ஸாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. எல்லா லைனும் வந்து சேமாக இருக்கணும், கட்டை நெட்டமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் இந்த பூ வந்து சூப்பராக வரும். இப்போ வந்து லைனெல்லாம் நம்ம இணைச்சிக்கலாம். இந்த மாதிரி வளைச்சி வச்சு விட்டுக்கோங்க. நீங்கள் மாக்கோலம் போடுறதா இருந்தால் பச்சரிசி மாவு நீங்கள் போட்டிருப்பீங்க. பச்சரிசி மாவில் மாவு வந்து வறுக்கக்கூடாது, பச்சையாகவே திரித்து அதில் கொஞ்சம் மஞ்சளை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வீட்டு வாசலில் போடுறது ரொம்பவே விசேஷம். அதை வந்து எறும்புகள்லாம் சாப்பிட்டுட்டு போகும், அந்த பலன் நமக்கு கிடைக்கும். அதனால் மாக்கோலம் போட முடிஞ்சுன்னா இன்றைக்கி கண்டிப்பாக மாக்கோலம் போடுங்க. இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி கோலம் போட்டு கலர் போடுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்போ இந்த மாதிரி எல்லா லைனுமே ஒன்று ஒன்றா இணைச்சி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இலை போட்டுடலாம். ஒரு 3 இலை, இந்த முக்கில் ஒன்று, அந்த முக்கில், இந்த முக்கில், அப்படி 3 இலை போட்டு விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பூவில் ஒரு இலை இருந்த மாதிரி பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இப்போ பென்சிலில் நோட்டில் வரையனால இப்படி பென்சில் வச்சு உள்ளாடி சின்ன சின்ன புள்ளி வச்சுட்டு அதை கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறேன். நீங்கள் வந்து கலர் போடும்போது ஃபஸ்ட்டு இது போடாதீங்க. கலர் போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா குட்டி குட்டி உள்ள புள்ளி வச்சுக்கிட்டு வெளில வந்து இந்த சின்ன சின்ன லைன் போட்டிங்க பார்த்தீங்களா, அது வந்து எல்லோ கலர் போடுங்க, சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கலர் போடுறதுக்கு முன்னாடி இந்த லைன்ஸ்லாம் போட வேண்டாம், பார்க்க நல்லா இருக்காது. கலர் போட்டதுக்கு அப்புறம் போடுங்க. நான் வந்து பென்சில் வச்சு வரையனால அப்படி போடுறேன். இப்போ கோலம் நமக்கு ஃபுல்லாக போட்டு முடிச்சாச்சு. இனி கலர் கொடுத்துடலாம் நம்ம இதுக்கு. உள்ளாடி இந்த ரவுண்டுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொடுங்க. நீங்கள் எல்லோ கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கோலப்பொடி வச்சு ஒயிட் கலரில் டாட் டாட்டாக கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். அதே மாதிரி ஃப்ளவருக்கு ஒரே கலர் கொடுக்காதுங்க. நான் இதுக்கு ஒன்றுக்கு ரெட் கொடுக்குறேன், ஒன்றுக்கு பிங்கு, ஒன்றுக்கு ஆரஞ்சு கொடுக்குறேன். வேறு கலர் கலர் கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். கலர்லாம் கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா உள்ளாடி வந்து எல்லோ கலரில் அந்த லைனை போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த எல்லோ கலரில் உள்ள அந்த வெளியில் லைன் போடும்போது பார்க்க சூப்பராக இருக்கும். அதே மாதிரி எல்லோ கலரில் ரவுண்டு போட்டிருக்கீங்களா பார்த்தீங்களா, அதுக்குள்ளே டாட்டா வந்து ஒயிட்டு அண்ட் ரெட் கலரில் டாட் டாட் வச்சிங்கன்னா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இலைக்கு வந்து க்ரீன் கலர் ஃபில் பண்ணிடலாம்.
இதுக்கு நான் ஆரஞ்சு கலர் கொடுக்குறேன். ஒரே கலர் கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்காது. வேறு கலர் கலர் கொடுங்க. ஊதா கலர் கொடுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ இதுக்கு பிங்க் கலர் கொடுத்தாச்சு. இப்போ கலர் எல்லாமே கொடுத்தாச்சு. நீங்கள் கலர்லாம் கொடுத்த பிறகு அவுட்லைன் வந்து கோலப்பொடியை வச்சு அவுட்லைன் இப்போ போட்டிங்கன்னா கோலம் பார்க்குறதுக்கு லுக்காக சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இந்த கோலம் உங்கள் வீட்டில் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை மாதிரி இன்னொரு கோலம் பார்க்கலாம். Thank you friends. வாழ்க வளமுடன், நலமுடன். பாய்.